ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ரிது, ஆவணி மாதம், அதாவது சிம்ம மாதம் 11ஆம் தேதி 27/8/2024 செவ்வாய்க்கிழமை, அதாவது பௌமவாசரம். அஷ்டமி திதி 3 நாழிகை மாத்திரம் உள்ளதால் நவமி திதி இதற்கு பிறகு ஸ்ராத்த திதியாக அனுஷ்டிக்க வேண்டும். 3 நாழிகை 35 வினாடி மாத்திரம் வியாபித்திருக்கிறது. அதாவது காலை 7:30 மணி பரியந்தம் வியாப்தி உள்ளது. ரோஹிணி நட்சத்திரம் 37 நாழிகை வியாபித்திருக்கிறது. இரவு 8:45 பரியந்தம் வியாப்தி உள்ளது. ஹர்ஷா என்ற யோகமானது 49 நாழிகை 53 வினாடிகளும், கௌளவ என்ற கரணம் 3 நாழிகை 53 வினாடிகளும் வியாப்தி உள்ளது. தியாஜ்யமானது 17 நாழிகை 44 வினாடிகை வியாப்தி ஆரம்பிக்கிறது. அதற்கு பிறகு மறுபடியும் தியாஜ்யமானது 50 நாழிகைக்கு வியாப்தி ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் பாஞ்சராத்திர ஸ்ரீ ஜெயந்தி என்பதாக ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தியை அனுஷ்டிப்பவர்களுடைய தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. ஸ்ரீ வைஷ்ணவர்களில் 2 சம்பிரதாயங்கள் உள்ளன. வைகானச பாஞ்சராத்திர என்று 2. வைகானச என்பது விகனச என்ற மகரிஷியால் உபதேசிக்கப்பட்ட ஆகம விதியின் படி அனுஷ்டிக்கப்படுகிறதான விதிகள் உள்ளதை வைகானசர் வைகானச என்று சொல்லுவோம். அதன்படி ஸ்ரீ ஜெயந்தியானது நேற்றைய தினம் அனுஷ்டித்தோம். பாஞ்சராத்திரம் என்பது 5 தினத்தில் பகவானால் ஆகம விதிகள் நமக்கு உபதேசிக்கப்பட்டன என்பதான ஒரு விதியின்படி இன்றைய தினம் பாஞ்சராத்திர ஸ்ரீ ஜெயந்தியானது அந்த ஆகம விதியின்படி இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆவணி உச்ச ஆரம்பம் என்ற ஒரு விசேஷமான தினமும் இன்றைய தினம் ஆரம்பிக்கிறது. வரகூர் என்ற க்ஷேத்திரத்தில் உரியடி என்ற விசேஷமான காரியக்கிரமமும் நடைபெறும். ஆகையால் பாஞ்சராத்திரப்படி குலவழக்கத்தில் யார் ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தியை அனுஷ்டிப்பார்களோ அவர்கள் பாஞ்சராத்திர முறைப்படி கிருஷ்ண ஜெயந்தியை அனுஷ்டித்து பாலகிருஷ்ணனின் பரமானுகிரகத்திற்கு பாத்திரமாகும்படியா இன்றைய தினம் அமைகிறது. வணக்கம்.